உள்நோக்கம் கொண்ட ஆராய்ச்சின்னு சொல்கிறாங்களே இவங்களை எவனுமே பெரிய ஆராய்ச்சியாளர்கள் கிடையாது. இந்த உள்நோக்கம் கொண்ட ஆராய்ச்சியாளர்கள் எதையாவது ஒன்றை திசை திருப்புறதுக்கு ஒரு விழா எடுப்புறது வழக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்னைக்கு இருக்கிற நமது விஞ்ஞானம் ஒன்றை சொல்கிறது, நாளைக்கு அதே விஞ்ஞானம் மாற்றி சொன்னால் அதை நம்ம மாற்ற மாட்டேன்னு நிற்கிறது தான் முட்டாள்தனம். மாற்றிக்கொண்டே போகலாம். இந்த சிந்து சமவெளி நாகரீகம் என்பது புத்தகம் போட்டு பிழைப்பு நடத்துபவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனால் அது திராவிட நாகரிகம்னா கண்டிப்பாக கிடையாது. திராவிடத்துக்கும் பண்பாட்டுக்கும் என்ன தொடர்பு? திராவிடம்னாலே அயோக்கியத்தனம், திராவிடம்னாலே கழிசடை, திராவிடம்னாலே பண்பாட்டு இழுக்கு. திராவிடன் அப்படின்னா தமிழன் அப்படின்னு தான் வடமொழி இலக்கியம் சொல்லுது. இவங்களாம் அன்னைக்கு இருந்த எவனுமே தமிழன் இல்லை, ஆகையினால தங்களுடைய முகமூடி வெளி கிழிந்து விடக்கூடாது என்பதற்காக திராவிடம்னு சொல்லி ஒரு நாலு மொழிகளை சேர்த்து கொண்டார்களே ஒழிய.
Oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் எழுத்தாளர் பிரபாகரன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டது நூறாவது ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு johnmarshal அப்படிங்கிறவருக்கு சிலை வைக்கப்படுறதா மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. இந்த சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிறது திராவிட நாகரிகம் அப்படின்ற வார்த்தையினால அழைக்கப்படுது அவங்களால. இந்த திராவிட நாகரிகத்துக்கும் ஆரிய நாகரிகத்துக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? இந்த திராவிட நாகரிகம் ஆரிய நாகரிகம் அந்த வார்த்தை பதங்கள் சரியா, எப்படி பார்க்குறீங்க சார்?
இது நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்லையும் புத்தகங்கள்லையும் இந்த ஆரிய திராவிட பிரிவு என்பது கிடையாது. இது வடக்கு தெற்கில் நம்ம புவியியல் சார்ந்து ஏதோ சில மா வேறுபாடுகள் இருக்கிறதை ஒழிய இந்தியா முழுமைக்கும் ஒரே பண்பாடு ஒரே கலாச்சாரம் அப்படிங்கிறத நான் பல இடங்களில் நிறுவியிருக்கிறேன். முந்தா நேற்று கூட காஞ்சிபுரத்தில் ஒரு வாசகர் வட்டம், அதுலேயும் கூட தமிழர்கள் இந்துக்களா அப்படின்ற ஒரு தலைப்பில் நான் பேசியிருக்கிறேன். இது என்னுடைய பழைய வீடியோக்களை பார்த்தாலே தெரியும். முதல்ல இவங்களுடைய இந்த உள்நோக்கம் கொண்ட ஆராய்ச்சின்னு சொல்கிறாங்களே இவங்களை எவனுமே பெரிய ஆராய்ச்சியாளர்கள் கிடையாது. இந்த உள்நோக்கம் கொண்ட ஆராய்ச்சியாளர்கள் எதையாவது ஒன்றை திசை திருப்புறதுக்கு ஒரு விழா எடுப்புறது வழக்கம். எப்பயுமே தப்பான ஆள்களுக்கு தான் அவங்க வந்து மாலை மரியாதைகள் செய்வார்கள். முதல்ல இதை நான் விளக்குறேன். இந்த suvenkatesan ஒன்று பேசியிருக்கார். இந்த சிந்துவெளி நாகரிகம் வந்து வேத காலத்தை விட முற்பட்டது, அதற்கு முன்னால் இருந்த வரலாற்று கள நிலையை அப்படியே புரட்டி போட்டது வச்சதுன்னு. இதில் யாரும் வந்து இதில் ஃப்ராடு பண்ணுறதுக்கு ஒன்றும் வேலையே கிடையாது. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறதுன்னா, இங்கிலாந்தில் முத முதல்ல டார்வின் வந்து இந்த தியரி ஆஃப் எவல்யூஷன் எழுதும்போது மனிதன் எங்கே முதல்ல தோன்றினான் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது ஹக்ஸ்லி அப்படின்னு அவருடைய நண்பர் அவர் சொன்னார், இந்தியாவில் தான் தோன்றி இருக்கணும், அங்கே தான் சிறந்த பண்பாடு இலக்கியம் எல்லாம் இருக்குது, ஆகையினால இந்தியாவில் தான் தோண்டி இருக்கணும்னு சொன்னார். அதை ஏற்றுக்கொண்டார்கள்.
அப்புறமா அடுத்த விஞ்ஞான ஆராய்ச்சிகள்லாம் வரும்பொழுது இந்தியாவில் தோன்றியிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா சிம்பன்சிகள் இல்லை, மனித குரங்குகள் இல்லை, அந்த மனித குரங்குகள் இருக்கக்கூடிய ஒரே இடம் ஆப்பிரிக்கா, ஆகையினால ஆப்பிரிக்காவில் தான் தோண்டி இருக்கணும்னு ஒரு விஞ்ஞானம் வந்து ஒன்று சொன்னால் அது மாற்றிக்கிடலாம். ஏனென்றால் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்னைக்கு இருக்கிற நமது விஞ்ஞானம் ஒன்றை சொல்கிறது, நாளைக்கு அதே விஞ்ஞானம் மாற்றி சொன்னால் அதை நம்ம மாற்ற மாட்டேன்னு நிற்கிறது தான் முட்டாள்தனம். மாற்றிக்கொண்டே போகலாம். இவர் என்ன சொல்கிறாரு, முதல்ல வந்து எல்லாரும் பொய் சொல்லி ஆரிய நாகரிகம் தான் இந்தியாவில் சிறந்த நாகரிகம்னு சொல்லிட்டாங்க. அப்படி யார் சொன்னா? மற்ற நாகரிகங்கள் இல்லைன்னு யாராவது சொன்னாங்களா? அன்றைக்கு அவங்களுக்கு கிடைச்சது வந்து இந்த வேதங்கள் மொழிபெயர்க்கப்பட்ட பொழுது அதில் இருக்கக்கூடிய பண்பாட்டு கூறுகளை எடுத்து, ஆகா இந்தியாவில் இவ்வளோ பெரிய பண்பாடு இருந்ததே அப்படின்னு அவங்க மொத்த இந்தியாவையும் தான் பாராட்டினார்கள். இவங்க தான் பின்னால் இந்த ராபர்ட் கால்டுவெலுக்கு பிறந்தவர்கள் மட்டும்தான் அது அது வேற நாங்கள் வேறேன்னு தனித்தனியாக சொன்னாங்க. அடுத்ததாக இந்த வேதகால நாகரிகத்தையும் சிந்துவெளி நாகரிகத்தையும் ஒப்பிட முடியுமா அப்படின்னா ஒப்பிடவே முடியாது. காரணம், இந்த வேதகால நாகரிகத்துக்கு ஆர்கியாலஜிக்கல் எவிடன்சஸ் கிடையாது, இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அவங்க இருந்ததுக்கான இந்த வரலாற்று தரவுகள் கிடைக்கவில்லை. நமக்கு கிடைச்சது எல்லாமே இலக்கிய தரவுகள் தான். அது வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், உபனிஷத்கள், இதில் வச்சுக்கிட்டு இதை வாசித்து பார்க்கும் பொழுது இதுக்குள்ளார அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், என்ன உண்டார்கள், எப்படி சமூக அமைப்புகள் இருந்தன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு தான் அவங்களுடைய அரசியல் அமைப்பு இப்படி இருந்தது, குடும்ப வாழ்க்கை இப்படி இருந்ததுன்னு நம்ம அதை கட்டமைக்கிறோம். நீங்கள் சிந்து சமவெளிக்கு வரும்பொழுது அந்த எழுத்துக்கள் இன்றை வரை நம்மளோடு பேச மறுக்கின்றன. அந்த எழுத்துக்களை யாராலும் வாசிக்க முடியவில்லை. வாசிச்சேன்னு பலர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் தவறு. தமிழகத்தில் டாக்டர் மதிவாணன் நான் சிந்து முத்திரைகளை வாசிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு புக்கு போடுறாரு. அவர் போடுறாரு, மற்றவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சில வார்த்தைகளை அவர் இதுதான் அப்படின்னு அர்த்தம் சொல்கிறாரு, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. அதே போல் வடநாட்டில் பார்த்தீங்கன்னா எஸ் ஆர் ராவ் அவர் நானும் இதை சிந்து முத்திரைகளை படிச்சுட்டேன், அது முழுக்க முழுக்க சமஸ்கிருதம் அப்படிங்கிறாரு. இவர் தமிழ் அப்படிங்கிறாரு. அப்படின்னா எப்படி ரெண்டுமே உண்மையாக இருக்க முடியும்? மூணாவதாக ஒரு குழப்படி, டேவிட் ஃப்ராலின்னு ஒரு ஆள் இருக்கிறான். இன்னொரு டேவிட் ஃப்ராலி இருக்கிறார், அவர் வேற. நான் சொல்கிற டேவிட் ஃப்ராலி வந்து ஒரு பாகிஸ்தானி முஸ்லீம், புனைப்பெயர் டேவிட் ஃப்ராலி. எப்படியும் வருஷத்துக்கு இந்த சிந்து சம்மந்தப்ப சம்மந்தப்பட்ட ரெண்டு புக்கு போடுவார். அதில் நானும் அதை மொழிபெயர்த்துட்டேன், அது வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு மொழி அப்படிம்பார். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் என்பது புத்தகம் போட்டு பிழைப்பு நடத்துபவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நான் இப்போ சொல்ல வர்றது என்னன்னா, சிந்து முத்திரைகள் வந்து பேச மறுக்கின்றன, ஆனால் நிறைய அகழ்வாராய்ச்சி தரவுகள் நமக்கு கிடைக்கின்றன. அதை வைத்து கொண்டு தான் இந்த மக்கள் இப்படி இருந்திருக்கலாம். அங்கே நிறைய இப்போ நல்ல ந நகரம் சார்ந்த ஒரு பண்பாடுன்னு சொல்கிறோம். எப்படி அந்த வீடுகள் எல்லாம் முற்றம் வைத்து கட்டப்பட்டிருந்தன, கழிவறைகள் இருந்தன, வடிகால், அந்த கழிவு நீருக்கு வடிகால் இருந்தது. அந்த வடிகால் மொத்தமாக கொண்டு போகிறதுக்கு வசதிகள் இருந்தன, ஊர் எல்லை வரைக்கும் கொண்டு போய். அப்படின்னா அது ஒரு நகரமான நகரமயமாக்கப்பட்ட ஒரு நாகரீகம் அப்படிங்கிறத இதிலிருந்து தான் நம்மளால் யூகிக்க முடியுது இல்லையா? அவங்களோட எழுத்துக்கள் கிடையாது. அப்புறம் இன்னொன்று சிந்து வெளியை பற்றி பெருசாக சொல்லுவாங்க, அங்கே ஆயுதங்களே கண்டுபிடிக்கப்படவில்லை, ஆகையினால அது ஒரு அமைதியான நாகரீகம். இதை விட ஒரு முட்டாள்தனம் இருக்க முடியுமா? ஒரு வடிகால் வேணுங்கிறதுக்காக இவ்வளோ திட்டம் போட்டவங்க நகர பாதுகாப்புக்கு ஒரு திட்டம் போட்டிருக்க மாட்டாங்களா? வீட்டில் காய்கறி வெறுக்கிறதுக்கு ஒரு கத்தி வச்சிருக்க மாட்டாங்களா? நமக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக ஒன்று இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. இன்னைக்கு அப்படித்தான் ஆராய்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. இவங்கெல்லாம் நமக்கு வே வேண்டியதை அப்படியே எடுத்துக்கிடுவாங்க, இல்லாததை தே சம்பந்தமே இல்லாமல் யூகித்து கொண்டு வருவார்கள். சரி, இவர் சொல்றாரு இல்லையா, suvenkatesan, வேத காலத்துக்கு முற்பட்டது ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அது திராவிட நாகரிகம்னா கண்டிப்பாக கிடையாது. திராவிடத்துக்கும் பண்பாட்டுக்கும் என்ன தொடர்பு? திராவிடம்னாலே அயோக்கியத்தனம், திராவிடம்னாலே கழிசடை, திராவிடம்னாலே பண்பாட்டு இழுக்கு. நீங்கள் அது தமிழ் நாகரிகம்னு சொல்லுங்க, மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறோம். திராவிடத்தில் அவன் கடவுள் உண்டா? திராவிடத்தில் கிடையாது. அவனுக்கு ஒழுக்கம் உண்டா? கிடையாது. அவனுக்கு தமிழ் மொழி மீது பற்ற மொழிப்பற்று உண்டா? திராவிடத்தில் கிடையாது. நாட்டுப்பற்று உண்டா? கிடையாது. அப்படின்னா நீ எப்படி சிந்து வெளியே இதை நீ திராவிட நாகரிகம்னு சொல்லுவ? இது இந்திய நாகரிகம்னு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ அவர் ரிக்வேதத்துக்கு இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னார் இல்லையா? அது ரிக்வேத காலத்துக்கு முற்பட்டதுன்னு வேணால் அவர் சொல்லலாம், தொடர்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்ல முடியாது. காரணம், ரிக்வேதத்தில் முக்கியமான ஒரு குறியீடுங்கிறது ஸ்வஸ்திகா. அந்த ஸ்வஸ்திகா சிந்து வெளியுடைய முத்திரைகளில் பல முத்திரைகள்ல இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வலம்புரி ஸ்வஸ்திகாவும் இருக்கு, இடம்புரி ஸ்வஸ்திகாவும் இருக்கு. அப்படின்னா நீ எப்படி இதை வேதகால நாகரிகத்துக்கு தொடர்பில்லைன்னு நீ சொல்ல முடியும்? அப்படி என்றால் தத்துவம் முதலே இருந்திருக்கு, வேதங்கள் பிற்காலத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் அந்த வேதம் என்ன சொல்கிறதோ அந்த மக்கள் ஏற்கனவே இருந்துதானே ஆயிரம் வருஷம் அதை பின்பற்றி அதுக்கப்புறம் தானே எழுதியிருப்பாங்க. உதாரணமாக இன்னைக்கு தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியம்ன்ற இலக்கண நூலை எழுதுறார். நேற்று ஆனா அவனான்னு கண்டுபிடிச்சு இன்னைக்கு எழுதிடுவாரா? ஏற்கனவே ஒரு ஆயிரம் வருடங்கள் அந்த மொழி பேசப்பட்ட அது பின்னால் தானே உங்களுக்கு இலக்கியங்கள்லாம் வரணும், வந்த பின்னால் தானே இலக்கணம்னு ஒன்று வரும். அதே போலத்தான் மக்களுடைய நாகரிகம் என்பது எத்தனையோ வருஷ காலமாக இருந்து அதன் பின்னால் அதை வேத வேதங்களாக தூக்கப்பட்டிருக்குன்றது தான் அது சரியான அர்த்தமாக எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ இந்த ஸ்வஸ்திகா எப்படி வந்தது? அடுத்ததாக சிந்து அகழ்வு ஆராய்ச்சி அகழ்வு இடங்களில் முக்கியமாக நமக்கு கிடைச்சது வந்து சின்ன சின்ன சிலிம்பி என வகைப்படும் பானைகள். இந்த சிலிம்பிங்கிறது டம்ளர்.
ஒரு சும்மா ஒரு கப் காஃபி குடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இன்றைக்கும் நீங்கள் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத் போனீங்கன்னா அது கிராமங்கள்லாம் அதை குடிச்சிட்டு அப்படியே தூக்கி போட்டு உடச்சிருவாங்க. இன்றைக்கும் அது இருக்கிறது. இது தமிழில் தமிழ்நாட்டில் கிடையாது, ஆனால் அங்கே இருக்குது. அப்படின்னா என்ன தெரியுது? அனைத்து இந்திய பண்பாட்டு கூறுகளும் சிந்து வெளியிலே இருக்கின்றது, காணப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். மூன்றாவதாக மிகப்பெரிய ஆதாரம் சிவலிங்கம் கிடைத்திருக்கிறது. ஒரு ஆறு இன்ச்சு அளவுக்கு ஒரு சிவலிங்கம், ப்ராப்பரான சிவலிங்கம். ஏதோ சும்மா சிவலிங்கம் போல் தோன்றுகிறது அப்படியெல்லாம் கிடையாது. த தெளிவான ஒரு சிவலிங்கம் கிடைத்திருக்கிறது. அப்படின்னா என்ன? சிவன் சிவன் இல்லாத இந்திய மாநிலம் ஒன்று சொல்ல முடியுமா? எந்நாட்டவருக்கு சிவன்னா கூட எந்நாட்டவருக்கும் இறைவன்கிறது இதில் இருக்கு. எதில்? சிந்து சமவெளி நாகரிகத்தில். அப்படி என்றால் இதுலேருந்து என்ன நம்ம எடுத்துக்கிட முடியும்? இது ஒரு இந்து மத சம்பந்த மத மெய்யியல் கோட்பாடுகளோடு இயங்கிய ஒரு நாகரீகம். இன்றைக்கு நாம் எதை இந்து மதம் என்று சொல்கிறோமோ அது அங்கே இருக்கு. பசுபதிநாத் அந்த சீல் சொல்லுவாங்கல்ல, ஒரு யோக யோகிக் போஸ்டர்ல ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு பசுபதிநாதர் அப்படின்ற பெயர்னு. அவரை சுற்றி இருக்கிற மிருகங்களை எல்லாம் பாருங்க. காண்டா மிருகம் ஒன்று இருக்கு சிந்து முத்திரை சீல்ல. காண்டா மிருகம் தமிழ்ல தமிழ்நாட்டில் உண்டா? அப்படின்னா அது எங்க இருக்கு காண்டா மிருகம்? அசாம்ல இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அனைத்து இந்திய கூறுகளும் அந்த சிந்து முத்திரையில இருக்குன்னு நான் சொன்ன பாருங்க, அந்த சிலிம்பி உடைக்கிறது. அதே போல அசாம்ல இருக்கக்கூடிய காண்டா மிருகமும் சிந்து முத்திரையில இடம்பெற்றிருக்கிறது. புலி புலி இந்தியா முழுக்க இருக்கு. அப் அந்த சிவன் அந்த சிவ வடிவத்தில் இருக்கக்கூடிய பசுபதிநாதர் சித்தாசனம் என்ற ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார். சித்தாசனம்னா ரெண்டு காலையும் விரித்து சம்மணம் போடாம ஒட்டி வைக்கணும். அது இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு ஆசனம். அப்படி என்றால் நம்மளுடைய யோகாசனம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்திருக்கும். நீ திராவிடத்தில் நீ யோகாசனத்தை ஏற்றுக்கிடுவியா? மோடி வந்து யோ இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு வரும்பொழுது குதிச்சானா இந்த திராவிடக்காரங்க? அப்போ நீ எப்படி இது திராவிட நாகரிகம்னு சொல்ல போச்சு? இது இந்திய நாகரீகம், இந்துக்களுக்கான நாகரீகம். யோகம்ங்கிறது, யோகாசனம்ங்கிறது இந்தியர்களுக்காகவும் இந்திய இந்து சமயம் கண்டுபிடித்த ஒரு கண்டுபிடித்து உலகத்துக்கு கொடுத்த ஒரு கொடை. அது நீ எப்படி, நீ உனக்கு என்ன அதுக்கு ரைட் இருக்கு இது நீ இது சொல்றதுக்கு? நீ கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவன் திராவிடன். யோகா யோகாங்கிறத இழிவாக பேசினார். நம்ம இன்டர்நேஷ்னல் யோகா டே வந்தப்போ இவங்க ஆடின ஆட்டங்கள்லாம் தெரியாது. அப்போ என்ன முகாந்திரம் இருக்கு உங்களுக்கு இதை பற்றி பேச?
இந்த சிந்து சமவெளி நாகரிக காலகட்டம் அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க? இதுக்கு இணையாக உலகில் வேற எந்த பகுதியிலையாவது இதே மாதிரியான நாகரிக தோற்றம் காலகட்டம் இருக்கா?
அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்துடன் ஆரம்ப கட்டம் அப்படின்னா கிறிஸ்துவுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம் முன்னால.
அது இன்றையிலிருந்து ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அதோடைய உச்சம் இருக்கிறதுலே பீக், நல்ல எல்லாமே அவங்க எல்லா கலைகள்லையும் வளமாக இருந்ததுன்னா கிறிஸ்துவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக, இன்றையிலிருந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக எல்லா வகையிலும் உச்சத்தை தொட்டவராக இருந்தார்கள். இவர்களுடைய சமகால நாகரிகம்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு முற்பட்டு, இது சொன்னதுனால நம்ம உடனே ஓ நம்ம சிந்து சமவெளியை இழுக்கா பேசுகிறோம்னு இல்லை, உண்மை உண்மைதான். சுமேரிய நாகரிகம் உலகத்திலேயே முதல் நாகரிகம் சுமேரிய நாகரிகம். அது வந்து கிறிஸ்துவுக்கு ஏழாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட நாகரிகம். அங்கதான் விவசாயம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. நம்ம சக்க சொல்றோமே சக்கரம் அங்கதான் கண்டுபிடிக்கப்பட்டது. விவசாயமே கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா வேற என்ன சொல்லணும்னு சொல்லுங்க. இதுல ஒரு ஆச்சரியமான செய்தி, சுமேரிய நாகரிகத்துல அதே மாதிரி சிந்து முத்திரை மாதிரி அங்கேயும் முத்திரைகள் இருக்கு. அந்த முத்திரையில சிந்து சமவெளி கூறு அடையாளங்கள் அதுல இருக்கு. அப்படின்னா என்ன தொடருது? இவங்களுக்கும் அவங்களுக்கும் வணிக தொடர்பு இருந்திருக்கிறது. நான் என்னுடைய புத்தகத்துல இந்த சுமேரியர்கள் தான் இந்த முதல் நம்மளுடைய பிரளயத்துக்கு பிறகு அந்த முதல் சங்கம் வந்து அங்க இருந்தது, ரெண்டாம் சங்கமும் அங்கதான் நடந்தது, மூன்றாம் சங்கம் வரும்பொழுது இங்க குடிபெயர்ந்து வந்தார்கள் அப்படின்றத நான் புத்தகத்துல எழுதியிருக்கிறேன்.
இந்த சுமேரியாங்கிறது இப்போ எந்த பகுதியில் சார்?
அதாவது இன்றைக்கு நம்ம ஈரான் ஈராக்குன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு காலத்தில் அதுக்கு பாரசீகம்னு பேர், பர்ஷியா. அதுக்கு முந்தின காலத்தில் பாபிலோன், அதுக்கு முந்தின காலத்தில் மெசோபொட்டேமியா, கிரேக்கர்கள் காலத்தில் அதனுடைய தென்பகுதி, அதாவது இர ரெண்டு நதிகள் வருது, யூப்ரட்டிஸ் டைக்ரீஸ், அதோடைய தென்பகுதி தான் சுமேரியா, சுமர் அப்படின்னு. ஆச்சரியமான இன்னொரு செய்தி சொல்கிறேன். அதில் இப்போ டைகிரிஸ்னு சொல்கிற நதி இருக்கு இல்லையா, அந்த நதிக்கு அப்போ அங்கே பேர் வந்து குமரி நதி. அவனுடைய லிட்ரேச்சர்லேயே இருக்குது. முருகன் அங்கே இருந்தாங்கிறதுக்கு அடையாளங்கள் இருக்குது. முருகனுக்கு அங்கே வேல்கண்ணன்னு பேர். அந்த ப இதெல்லாம் என்னுடைய புத்தகங்கள், அந்த படங்கள்லாம் நான் போட்டிருக்கிறேன். அதனால் அந்த சுமேரிய நாகரிகத்தின் ஒரு பகுதி மக்கள் அந்த கடல்கோளுக்கு பயந்து வந்து இங்கே ஏற்படுத்தப்பட்ட நாகரிகம்தான் சிந்து நாகரிகம். இது தமிழர் நாகரிகம் மட்டுமல்ல, அனைத்து இந்திய மக்களுடைய கலாச்சாரமும் இருக்குது. நான் சொன்ன பாருங்க, அந்த சிலம்பி உடைக்கிறது, ரைனாசரஸ் அதாவது காண்டாமிருகம், இப்படி எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூறுகளும் எப்படி அங்கே வந்தது? அதுதான் இது அனைத்து இந்திய மக்களுக்காகவும் அனைத்து இந்துக்களுக்கான நாகரிகம் என்பதற்கு ஒரு அடைய ஒரு ஆதாரம்.
இந்த இந்த வரலாற்று ஆய்வாளர்கள்ங்கிற இப்போ நம்ம இந்த விவகாரத்துக்கு அப்புறம் பேசின நிறைய வீடியோக்களில் வந்து நாம் பார்க்குறது என்ன அப்படின்னா, சமஸ்கிருதம் சமஸ்கிருத மொழியினுடைய எந்த அடையாளமும் அங்கு இல்லை, அங்கே இருப்பது வந்து திராவிட மொழி குடும்பம்னு சொல்கிறாங்க. முதல்ல திராவிட மொழி குடும்பங்கிறத அவங்க எதை வச்சு சொல்கிறாங்க, எதை எதை எதையெல்லாம் அவங்க திராவிட மொழி குடும்பம்னு சொல்கிறாங்க சார்?
திராவிட மொழி குடும்பம் என்பதே ஒரு ஏமாத்து வேலை. தமிழ் மொழி குடும்பம் அப்படிங்கிறதான் உண்மையான ஒரு சொல்லாடல். இந்த திராவிடம் திராவிடம்ங்கிறது திருப்பி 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 வடமொழி இலக்கியங்கள் எல்லாம் திராவிடம்னா தமிழ் அப்படின்னு நேரடியாக சொல்லுது. திராவிட ஈஸ்வரனா பாண்டிய மன்னன். ஆகையினால அப்பர் பெருமான் கூட சொல்கிறார், ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய். ஆரியனுக்கு ஆப்போசிட்டாக திராவிடன்னு சொல்லலை, தமிழன் தான் சொல்கிறார். இந்த திராவிடம் என்றாலே திராவிடன் அப்படின்னா தமிழன் அப்படின்னு தான் வடமொழி இலக்கியம் சொல்லுது. இவங்களாம் அன்னைக்கு இருந்த எவனுமே தமிழன் இல்லை. ஆகையினால தங்களுடைய முகமூடி வெளி கிழிந்து விடக்கூடாது என்பதற்காக திராவிடம்னு சொல்லி ஒரு நாலு மொழிகளை சேர்த்து கொண்டார்களே ஒழிய, திராவிடம் என்பது இவர்கள் சொல்லக்கூடிய திராவிடம் எந்த காலத்திலும் இருந்ததில்லை. இந்த கடந்த ஐம்பது ஆண்டுகளை தவிர வேறு எந்த காலத்திலும் இருந்ததில்லை.
இந்த பாலகிருஷ்ணன் போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரிய கலாச்சாரத்துக்கும் திராவிட கலாச்சாரத்துக்குமே மிக பெரிய அளவில் வேறுபாடு இருந்தது. திராவிட கலாச்சாரத்தின் அடையாளங்கள் தான் moganjatharo லையும் ஹரப்பாவிலையும் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ், அவர் வந்து அந்த ஐஏஎஸ்ங்கிற பின்னால் இருக்கிற பதவியை வச்சுக்கிட்டா அவர் சொல்கிற எல்லாமே உண்மையாயிரும் அப்படின்ற ஒரு நினைப்பில் இருக்கிறார். அது தவறு. ஐ நீ ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, உண்மை உண்மைதான். அதுலேயும் சீஃப் செக்ரட்டரியாலாம் இருந்திருக்கிறாரு. அதனால் அவர் எங்கே போனாலும் கூட்டம் வரும், அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர் எந்த அளவுக்கு ஒரு இந்த அரசியல் சார்புடையவருங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த ரோஜா முத்தையா ஹாலில் ஒரு லெக்சர் கொடுக்குறார். சிந்து முத்திரைகளில் அந்த யூ வடிவ முத்திரை வந்து அதிகமாக இருக்கும். அது என்ன, அது எதை குறிக்கிறதுங்கிறது யாருக்குமே தெரியாது. வெறும் யூ இருக்கும், யூ போட்டு மேலே சின்ன கோடு, அப்புறம் ரெண்டு கோடு, இப்படியெல்லாம் இருக்கும். இவராக உடனே அதை வந்து ஒரு பானை அப்படின்னு சொல்லிட்டு உடனே சங்க இலக்கியத்தில் களம் செய் கோவே களம் செய் கோவேன்னு ஒரு பாட்டு இருக்குது, இந்த பாட்டுக்கு தான் அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இது எப்படி இருக்குன்னா, இந்த ஒரு படத்தில் ஜனகராஜ் அபூர்வ சகோதரர்கள்னு நினைக்கிறேன், அவன் ஏது என்ன கொலையாளி பயன்படுத்திய ஆயுதம் வில், அவன் பாட்டு பாடிட்டு வந்தான், அதனால் அது வில்லு பாட்டு அப்படின்னு கனெக்ட் பண்ணுவான் பாருங்க. அதுக்கும் பாலகிருஷ்ணனுடைய ஆராய்ச்சிக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவர் பேசும்போது சொல்வார், நான் கம்ப்யூட்டரில் ஏற்றினேன், தரவுகள் ஏற்றினேன், அது இது அப்படி இப்படின்னு. ரிசல்ட் என்னங்கிறதான முக்கியம். ரிசல்ட் அவருடைய, எனக்கு தெரிஞ்ச அவருடைய நோக்கம் என்னென்னா, எப்படியாவது இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா சும்மா இருக்கிறார், அரசாங்கத்தை அப்படியே பற்றி கொண்டு அவர்களுக்கு சாதகமாக ஏதாவது பேசி ஏதாவது ஒரு போஸ்ட் வாங்கணுங்கிறதான் அவருடைய நோக்கமே ஒழிய, அவருடைய ஆராய்ச்சியெல்லாம் ஊதி தள்ளி விடலாம். நம்மளோட நேர நே நேருக்கு நேர் மேடையில் பேச வைங்க, அவர் யாருன்றதை நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன்.
இப்போ இந்த கீழடியில் சமீபத்தில் சில அகழ்வாய்வுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஹரியானாவில் வந்து ஒரு இடத்துல ராக்கிகிரியெல்லாம் எடுத்திருக்காங்க.
ராக்கிகிரி
இந்த நாகரிகங்கள் வந்து எந்த காலகட்டத்தில் சார்? இதுக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, என்ன மாதிரி?
இருக்கலாம், தொடர்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சிந்து எழுத்துக்கள் இருக்கக்கூடிய எல்லாமே கிடைக்கும். நீங்கள் சிந்து நாக முத்திரைகள் எங்கெல்லாம் கிடைக்கும்னா, எங்கெல்லாம் வணிகம் நடக்கக்கூடிய இடம் இருக்குதோ அங்கெல்லாம் கிடைக்கும். ஏன்னா சிந்து சமவெளி மக்களுடைய மிகப்பெரிய தொழில் வந்து வணிகம்தான். வேளாண்மை வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டாம் பட்சம்தான். ஆகையினால அவங்க எந்த நம்ம இந்தியாவில் இருக்கிற கடற்கரை ஓரங்கள் எந்த இடத்துல தோணினாலும் சிந்து நமக்கு இன்றைக்கி கிடைக்கலேங்கிறதுனால அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்தது இந்த ராக்கிகிரியில் வந்து ஏதோ ஒரு ஃபாசில் கிடச்சிது, அந்த ஜெனட்டிக் வந்து தோட இன மக்களோடு சம்மந்தப்பட்டதுன்னு சொல்கிறாருல, அந்த தோட இன மக்கள் வந்து யார்? suvenkatesan தான் சொல்கிறார். ஆஸ்ட்ரோனீஷியா அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு ரேஷியல் குரூப்பை சேர்ந்தவங்க. அவங்க தான் இந்த அந்தமான், கொஞ்சம் போல் மலேசியா, அப்புறம் இங்கே கோண்ட், சாந்தால்ஸ், இப்படியெல்லாம் பழங்குடியினர் இருக்காங்க இல்லையா, அந்த பிரிவை சேர்ந்தவர்கள். அது அவர்கள் அந்த ஜிஏ டிஎன்ஏ வந்து தமிழர்களுடைய டிஎன்ஏ அல்ல. நான் சொல்கிறதுனால ஓ இவன் தமிழ் துரோகி சொல்லிட்டு போங்க, உண்மை உண்மைதான். ஆகையினால இவர் என்னத்தை சொல்லினாலும் எதை எடுத்தாலும் அவருடைய நோக்கம் என்னன்னா ஏதாவது ஒன்றை இழிவு செய்ய வேண்டும். அது எது? நீ வேதத்தை இழிவு செய்யணும், இந்து மதத்தை இழிவு செய்யணும், இல்லைன்னா இந்தியாவை இழிவு செய்யணும். பார்த்தீங்களா, தமிழர்கள் தமிழர்களுக்கு மட்டும்தான். முதல்ல நீங்கள் சரித்திரத்தை விஞ்ஞான சரித்திரத்தை விஞ்ஞானபூர்வமாக படிங்க. சும்மா பொ பொத்தாம் பொதுவாக பத்திரிகையில் படிச்சுட்டு வந்து பேசாதீங்க. ஆகையினால இந்த suvenkatesan ஆகட்டும், அப்புறம் முதலமைச்சர் சர் ஜான் மார்ஷலுக்கு நாங்கள் சிலை வைக்க போகிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டுபிடிச்சார். முதல்ல நீங்கள் இந்த ஒரு அடிப்படையாவது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முத முதல்ல அங்கே போய் சர் johnmarshal போய் அங்கே தோண்டலை, அங்கே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்காக இந்த ரெண்டு தண்டவாளத்துக்கு நடுவில் கல் போடணும் இல்லையா, அதுக்காக போடும்போது ஒரு இடத்துல பார்த்தா க செங்கல் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த இன்ஜினியர் என்னடா சாதாரண பாறைக்கு பதிலாக செங்கல் வருதேன்னு சொல்லி ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு எழுதும் பொழுது அங்கே முத முதல்ல போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க, வருடத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபத்தி ஒன்று சைனி,
தயால்ராம் சைனி,
தயால் ராம் சைனி அப்படின்றவர் ஒரு இந்தியர் தான் போய் முத முதல்ல harappa ல தோண்டி எடுத்து இங்கே ஒரு நாகரீகம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அதற்கு மறு வருடம்
ராக்கல்தாஸ் பானர்ஜி.
ராக்கல் தாஸ் பானர்ஜி, ஆர்டி பானர்ஜின்னு நம்மெல்லாம் படிச்சிருக்கிறோம். அவர் வந்து moganjatharo வை கண்டுபிடிக்கிறாரு. அப்போது இது தோண்டி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு செலவாகுது, நீங்கள் சாங்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது தான் சர் johnmarshal வந்து அந்த ஆர்கியலாஜிக்கல் துறையுடைய தலைவராக இருக்கிறார். அவர் டெல்லியில் இருந்தார். இவர்கள் தான் தோண்டினார்கள். உண்மையிலே உனக்கு நீ செலவைக்கணும்னு நினைச்சேன்னா ரெண்டு இந்தியர்களுக்கு செலவை, அடுத்த தலைமுறைக்கு இப்படியெல்லாம் இந்தியர்கள் இருந்தாங்கள் என்பதை எடுத்துக்காட்டுங்கள். உண்மையை மறைக்காதீங்க. அவன் பார்ப்பாங்கிறதுக்காக நீங்கள் அவனை மறைக்காதீங்க. தொண்டு செய்து எவ்வளோ பெரிய தொண்டு செய்திருக்கிறான். இன்னைக்கு நீ என்ன என்னுடைய தமிழ் நாகரீகம் தமிழ் நாகரீகம் நம்ம பா தோல் தட்டி பரப்பு நிற்கிறதுக்கு காரணம் அந்த இரண்டு பார்ப்பனர்கள். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஆகையினால நீ என்னைக்கெல்லாம் உண்மை மறைக்கப்படுகிறதோ, அறிவாளி இகழப்படுகிறானோ அந்த சமுதாயம் வளராது. அது யாராக இருந்தாலும் நல்லதை செய்தவனை மதிக்க வேண்டும், அறிவாளிகளை மதிக்க வேண்டும். அதை விட்டு போட்டு எவனோ ஒரு வெள்ளைக்காரன் சர் johnmarshal அவன் வந்து நிஜமாக தோண்டலை, அவன் அந்த இதுக்கு அதிகாரியாக இருந்தான்.
இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கலெக்டர் ஒரு காரியத்தை செஞ்சிட்டாருன்னா முதலமைச்சருக்கா பரிசு கொடுப்பாங்க? அது மாதிரி தான் இது. அவனுக்கு சிலை வைக்கிறத விட சைனிக்கும் மார்ஷல் சைனிக்கும் பேனர்ஜிக்கும் நீங்கள் சிலை வைங்க, உங்களுடைய தோழி நன் மம்தா பானர்ஜியை வேணாலும் வர வச்சு திறப்பு விழா நடத்துங்க, நாங்களும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? அதாவது வேதங்களுக்கு முன்னாடியே இந்த சிந்து சமவெளி, harappa, moganjatharo லாம் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக அதனுடைய பிரதிபலிப்பாக வேதங்கள் வந்தன. அதுதான் இன்றைய காலகட்டத்தில் வந்து தனித்தனியாக பிரித்து பேசப்படுகிறது. அப்படி எடுத்துக்கலாமா சார்?
அதாவது வேதம்ங்கிறது எப்படிக்கு எழுதப்பட்டதுங்கிறதுக்கே டேட் இன்னைக்கு அது யாருக்குமே உறுதியாக சொல்ல முடியவில்லை. இந்த ஆயிரத்து கி கிமு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அப்படின்னு மேக்ஸ் முல்லர் சொல்லிட்டார். எதை அடிப்படையாக வச்சு சொன்னார்னா, அவர் எனக்கு நானே அடிப்படை இல்லாமல் தான் சொன்னேன்னு சொன்னார். இப்போ இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து அது மூவாயிரம் ஐயாயிரம் அப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க. ஏன்னா மகாபாரதத்துக்கே இன்றைக்கி மூவாயிரத்தி சில்லறை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லா நான் வந்து எல்லாத்தையும் படிக்கலை, எனக்கு ப தெரிஞ்சதை வச்சு தானே நான் பேச முடியும். ஆகையினால முதல்ல நீங்கள் வேதத்துடைய காலம் என்னங்கிறத இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம suvenkatesan மாதிரியான மேதாவிகள் கண்டுபிடிக்கட்டும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா சிந்து சமவெளி நாகரிகம் அதுக்கு முற்பட்டதா பிற்பட்டதா சமகாலமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. அதவே நீங்கள் முடிவு பண்ணாமல் பத்தாம் பொதுவாக இது முற்பட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும் இல்லையா?
Oreynaadu நேயர்களுடன் உங்கள் கருத்துக்களை இவ்வளவு நேரம் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.